அம்புட்டு பஸ்லையும் கூட்டம். நம்ம ஊர் பஸ் எங்கே இருக்குது, மதுரைக்கு போகிற பஸ் எங்கே இருக்குன்னு பார்க்குறிய? பார்த்தா எந்த பஸ்லையுமே என்ன இல்லை, போர்டே இல்லை. ஆனால் அம்புட்டு பேர் ஏறி இருக்கான். நீங்கள் என்ன பண்ணிடுவியா? லூசுக்கு ஃபுல்லாக வண்டியில் ஏறி இருக்கு அப்படி தானே சொல்லுவோம். என்னடா இது, பஸ்ஸில் போர்டே இல்லை, அம்புட்டு பேர் ஏறி உட்காந்துருக்கான், ஒரு பஸ்லையும் போர்டு இல்லை, எப்படி இருக்கும்? எதை கீழ்ப்பாக்கத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க இவளை அப்படி தான் நம்ம நினைப்போம். போர்டு தேவை. போர்டு இல்லைன்னா வண்டி எங்கே போகுதுன்னு அர்த்தம், டிப்போவுக்கு போகுது, செட்டுக்கு போகுது. போர்டு தேவை, லெக்கு தேவை. பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் எதற்காக பிடிக்கப்பட்டிருக்கிறேனோ அந்த லெக்கை நோக்கி தொடருகிறேன். அடுத்து சொல்லுவார், ஆசையாய் தொடருகிறேன். இந்த வருஷத்துல லெக்கு என்னங்க? உங்களை குறித்த வாழ்நாள் திட்டம் என்ன? இந்த குறிப்பிட்ட ஒரு அஞ்சு மணி நேர ப்ரோக்ராம் ஷெட்யூல் கிடையாது. லைஃப் ஷெட்யூல் என்ன? வாழ்க்கை நிகழ்ச்சி நிரல் என்ன? யோசிங்க. அந்த வாழ்க்கை, அதாவது முழு வாழ்க்கையை குறித்த தேவ திட்டம், லைஃப் ஷெட்யூல். அந்த லைஃப் ஷெட்யூல்ல இந்த வருஷம் என்ன அச்சீவ் பண்ண போறோம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? பவுல் ரட்சிக்கப்பட்ட உடனே கேட்ட முதல் கேள்வி, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன்? நம்ம சில பேர் சொல்லுவாங்க, அது அன்னன்னைக்கு பாடு அன்னன்னைக்கு போடும் அப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அன்னன்னைக்கு பாடு அன்னன்னைக்கு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு திட்டம், ஒரு லெக்கு நம்ம என்ன செய்யணும், எழுதணும். இந்த வருஷம் நான் என்ன செய்ய போறேன், என்னுடைய வாழ்நாள் திட்டம் இது. அந்த வாழ்நாள் திட்டத்தில் இந்த வருஷம் எந்த அளவுக்கு ஒரு மூவ் பண்ண போறேன், எந்த அளவுக்கு நகர்ந்து போக போறேன் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம இந்த வருஷத்துல என்ன செய்ய போறோம்? தவழ்ந்தாவது கட இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சமாவது ஒரு ஒரு இஞ்சாவது நவுண்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏதாவது ஒண்ணு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போல நிறைய நேரங்கள் வீணடிச்சிடக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். நான் சொல்றேன் உங்களுக்கு, தரிசன நண்பர்களை ஆண்டவர் தருவாராக. மொக்கைகள் நம்மளை சுற்றி இருந்துச்சுன்னா நம்ம நேரம் ஃபுல்லாக அதிலே போயிடும். ஃபுல்லாக செல்ல நோண்டி செல்ல நோண்டி செல்ல நோண்டி வாழ்க்கை வீணடிச்சிடக்கூடாது. சோத்திரம். நமக்கு நல்ல தரிசன நண்பர்கள். சில ஆட்களை ஆண்டவரே நம்மளை விட்டு தூரப்படுத்திடுவார். நல்லதுதான், அல்லேலூயா, நல்லதுதான். அதனால தரிசன நண்பர்கள் தேவை. உங்களை குறித்த தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன தேவையோ அதை ஆண்டவர் தருவார். அதனால நம்மளை ஒரு ஒழுங்குபடுத்தி போகணும். குதிரைக்கு ஒரு கடிவாளம் போட்டிருப்பாங்க, அப்படியே டைரக்ஷனை பார்த்து போ அப்படின்னு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன செய்ய போறீங்க? பிள்ளைங்க என்ன செய்ய போறீங்க? பிள்ளைங்க என்ன செய்ய போறீங்க? உங்களை குறித்த காரியம் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன செய்ய போறீங்க? பொருளாதார விஷயத்தில் நீங்கள் என்ன இலக்கு வச்சிருக்கிறீங்க? கடன் பிரச்சனை இருக்குதுன்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்க? சேமிப்பே இல்லை, சேமிக்கிறதுக்கு என்ன ஐடியா? எல்லாமே திட்டமிடுங்க. பிள்ளைகளை இன்னும் மேம்படுத்த, பிள்ளைகளுக்கு ஒருவேளை இங்கிலீஷ் நல்லா தெரியல, கணக்கு படம் புரியல, கணக்கில் வீக்காக இருக்கேன் பிள்ளை, அதுக்கு என்ன திட்டமிடுறீங்க? இப்படி எல்லா ஆங்கிள்லையும் எல்லா திசைகளையும் நீங்கள் என்ன பண்ணணும்? திட்டமிடணும். ஒரு வீடுன்னு சொன்னால் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உள்ளே இருக்குது. உணவுத்துறை இருக்குது, பாதுகாப்புத்துறை இருக்குது, அப்புறம் என்ன சுகாதாரத்துறை இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்குல்ல. எல்லா விஷயங்களையும் நீங்கள் திட்டமிடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாத்துக்கும் அடிப்படை நம்ம கர்த்தரோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை. ஒரு செடி வெளியில் கனி கொடுக்கணும், இலை பசுமையாக இருக்கணும்னு சொன்னால் இது உள்ள மண்ணுக்கடியில் எந்த அளவுக்கு வேர் போடுதோ அந்த அளவுக்கு தான் வெளியில் கனி கொடுக்க முடியும். இன்றைக்கி நீங்களும் நானும் ஆண்டவரோட எந்த அளவுக்கு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வெளியே ஜொலிக்க முடியும். நம்ம ஜொலிப்புங்கிறது சும்மா மினிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. நம்ம ஆண்டவரோட இருக்கணுங்க.